ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துக்கிட்டு ரோட்டில் அழுதுகிட்டே வந்துட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் என்னென்னா, டைவர்ஸ் நோட்டீஸில் நம்ம விஜய் வந்து கையெழுத்து போடணும் அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் மல்லி வந்து அந்த பெட்டிஷனை வீட்டில் வச்சிருக்கா அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அதனால் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு ஓரமாக உட்காந்து அழுதுட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன தம்பி இங்கே உட்காந்து அழுதுட்டுருக்கீங்க, என்னதான் ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொன்னதும் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் சிடு சிடு நடந்துட்டு இருந்தா நம்ம மல்லி. அவகிட்ட ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டாலும் அவள் என்னை ரொம்பவே அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தா. என்னை ஏதாச்சும் ஒன்று திட்டுறது, என்னை விட்டு போகிறது, அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தா. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு சாதாரணமாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது பின்னாடி பெருசாகவும் நான் நினச்சி கூட பார்க்கல. நேற்று பார்த்தா ஒரு ஃபைலோட வீட்டுக்கு வந்தால், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கழிச்சு பார்த்தா அதை பார்த்து பார்த்து அழுதுட்டு இருந்தா. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை போய் எடுத்து பார்த்தா அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு அது ஒரு டைவர்ஸ் ஃபைலு. அதில் வந்து என் பேர் போட்டிருக்கு, பக்கத்தில் மல்லியோட பேர் போட்டிருக்கு. எங்கள் ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் பண்ணுறது தான் அவளோட எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுங்கிறாரு. என்ன தம்பி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிற எல்லாமே எனக்கு விசித்திரமாக இருக்குது. என் மல்லி போய் அப்படிலாம் பண்ணுவாளா? அவள் உங்க கூட சேர்ந்து வாழணும் தான் நினைக்கிறாளே தவிர மற்றபடி அவள் எந்த ஒரு இதுலேயும் மூக்க நுழைக்கிறதில்ல அப்படின்னு சொன்னதும், நீங்கள் தான் அப்படி நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் மல்லி வந்து என்னை ஒரு ஆளாக கூட நினைக்கல. என்னை விட்டு போகிறதுல தான் அவளோட முழு எண்ணமும் இருக்கே தவிர அவள் என் கூட சேர்ந்து வாழணும்னு ஒரு நிமிஷம் கூட நினைக்கல. நீங்கள் தான் அவளை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதும், இல்லை தம்பி அவளாம் அப்படி பண்ணுற ஆளே கிடையாது, அதனால் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னதும், இல்லை நீங்கள் சொல்கிற எதையும் நான் கேட்க தயாராக இல்லை, என்கிட்ட காசு பணம் எதுவுமே இல்லாதனால தான் என்னை விட்டு போகணும்னு நினைக்கிறாளா என்னவோ தெரியல அப்படின்னதும், ஐயோ தம்பி நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, காசு பணத்துக்காக அவள் ஆசைப்படுறவளா இருந்தால் அவள் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே அந்த அன்னைக்கே போயிருக்கணும்ல, ஆனால் அவள் இத்தனை நாளாக உங்கள் கூட இருந்தான்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவளை நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டீங்க, வாங்க வீட்டுக்கு போய் அவகிட்ட என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா வந்து சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. வர்ற வழியில் பார்த்தா இந்த ராஜேஸ்வரி சொயின்னு வந்து அவங்க முன்னாடி காரை நிறுத்தி நின்றுட்டு இருக்கா. அடிப்பாவி இவ எதுக்காக வந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவள் வந்த விஷயமே வேற, ஆனால் அங்கே பண்ணுற விஷயமும் வேற. என்ன விஜய் வீட்டில் எல்லாம் சௌக்கியமா, வீட்டில் ஏதாச்சும் புதுசாக இருக்கா, அதாவது டைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், உனக்கு எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க, ஒழுங்கு மரியாதையாக போயிடு, எல்லாம் மூஞ்சி வாயெல்லாம் உடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, நீ மூஞ்ச வேணா ஓடி வாயை வேணா ஓடி, ஆனால் நான் சொல்கிறதுக்கு அப்புறம் ஓடி, இந்த டைவர்ஸ் நோட்டீஸை வச்சு நீ இந்த பக்கமும் அந்த பக்கம் குட்டி போட்ட போன மாதிரியே ஒருத்தி திஞ்சிருப்பாளே மல்லி, அதை பார்த்து தானே இவ்வளோ சோகமாக இருக்க, எனக்கு இதுதான் வேணும், இந்த நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவள் இன்னும் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் என்கிட்ட டைம் கேட்டிருக்கா, அந்த டைம் வந்து நான் தான் அவளை கொடுத்துருக்கேன், நீ மட்டும் அதில் கையெழுத்து போட்டேன்னா விஜயை நான் காப்பாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து இப்போ ஒரே சான்ஸ், உன்னை டைவர்ஸ் பண்ணுறது மட்டும்தான் அவளுக்கு ஒரே ஒரு சான்ஸ், அதை மட்டும் அவள் விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவள் எந்த பக்கமும் போக முடியாது. அவளை வந்து அவ்வளோ அழகாக நான் லாக் பண்ணி வச்சுருக்கேன் தம்பி. இப்போ அதை நான் புரிஞ்சுக்க நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு என்னை வந்து சாதாரணமாக எடை போட்டேன், அதுக்கப்புறம் பின்னாடி பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே என்னடா அது உங்க சொல்கிறது எதுவுமே நம்புற மாதிரியும் இல்லை, நம்ப முடியாத மாதிரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிக்க, நீ என்னை நம்பலைன்னு தெரியும், அதனால தான் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அதில் எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்குது. நம்ம ராஜேஸ்வரி வந்து அந்த ஃபைலை கொடுத்தாங்க இல்லையா மல்லிக்கிட்ட, அதுலேருந்து எல்லாமே அவகிட்ட கம்பல்சரியாக அவள் கரெக்டாக வச்சுருக்கா. இதனால் நம்ம இவர் விஜய் இருந்துக்கிட்டு அப்படி மன வருத்தத்தில் கதறி கதறி அழுறாரு. நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னா, ஆமாம் தம்பி, நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், நான் ஏன் பொய் சொல்லணும் சொல்லு, எல்லாமே உண்மைதான். இதுக்கு மேலே நீ நம்பலன்னு வச்சுக்கோயேன், அது உன் இஷ்டம், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துக்கிட்டு கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா வீட்டில் என்னென்ன வேலை நடந்திருக்கு, ஆனால் நம்ம ரெண்டு பேருமே எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கோம். நாம் வந்து மல்லியை தான் தப்பாக நினச்சிட்டு இருந்தோம் தவிர, ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த ராஜேஸ்வரி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட யோசிக்கலை, யோசிக்கவும் அவன் விடலை. ஆனால் இப்போ மல்லி வந்து எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை மாட்டிகிட்டு இருக்கான்னு இப்போ தான் எனக்கு புரிய வருது. மல்லியை போய் நான் தப்பாக நினச்சிட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தப்பு அவர் உணர ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் மல்லி இதுலேருந்து எப்படி வெளியே வர போகிறான்னு தெரியாமல் ஒரு பக்கம் முழிச்சுங்கிறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வருது, நீங்கள் வந்து முக்கியமான ஒரு ஃபைலில் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா எனக்கு வேலை வந்து கன்ஃபார்ம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து ஒரு கையெழுத்து வாங்குறாங்க. என்ன மல்லி என்னை விட்டு போகிறதுக்கான கையெழுத்தா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னங்க இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இது சாதாரண கையெழுத்து தான், இதுக்கு போய் இவ்வளோ பெரிய விஷயம் பேசுகிறீங்களே அப்படின்னதும், எனக்கு எல்லாம் தெரியும், ராஜேஸ்வரி நேற்று எல்லாத்தையும் சொல்லிட்டா, நீ வந்து டைவர்ஸ் பேப்பரில் தான் இப்போ கையெழுத்து வாங்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன், நான் உனக்கு என்ன தப்பு பண்ணேன், எனக்கு எதுவுமே புரியல. அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் என்னை பிடிக்கல, என் கூட இருக்க வாழ விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ போயிட்டீன்னா அதுக்கப்புறம் நான் உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். ஆனால் அந்த ஒரு வார்த்தையை உன் வாயால் நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க நம்ம மல்லி. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.